சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகள் வாசிப்பவர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். டாவோஸ் மாநாடு, சுவிட்சர்லாந்திற்கு அமெரிக்க ராணுவ விமானங்கள் வருகை. ட்ரம்ப் வருகையால் எந்த மாற்றமும் இருக்காது, உலக பொருளாதார மன்ற தலைவர் உறுதி. பெர்னில் ஆயுத மிரட்டலுடன் கொள்ளை, நபர் தப்பியோட்டம். ஆர்காவ் கண்டோனில் மருந்து கடை உடைப்பு, 3 இளைஞர்கள் கைது. சுவிட்சர்லாந்தின் ரயில் வலையமைப்புக்கு அவசர முதலீடு தேவை, 6 கண்டோன்கள் கோரிக்கை.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH. சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், SMTS jewellery சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். உலக பொருளாதார மன்ற ஆண்டு கூட்டம் சுவிட்சர்லாந்தில் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் 600 பேர் சுவிட்சர்லாந்தில் 2 நாட்கள் நீடிக்கும் போராட்ட நடைப்பயணத்தை தொடங்கியுள்ளனர். தென்கிழக்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள கியூப்லிஸ் பகுதியில் இருந்து சனிக்கிழமை புறப்பட்ட இந்த பேரணி ரவுண்டவுன் கண்டோனில் உள்ள டாவோஸ் நகரை நோக்கி நகர்ந்தது. மூலதனவாதத்திற்கு முடிவு கட்ட வேண்டும், போர்களால் தீவிரமடையும் காலநிலை மாற்றத்தை தடுக்க வேண்டும், மக்களின் தேவைகளை மையமாக கொண்ட ஜனநாயக பொருளாதார அமைப்பு உருவாக வேண்டும் என்பதே போராட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கையாக இருந்தது. WEF ஆதிக்கத்திற்கு எதிராக ஜனநாயகம் போன்ற வாசகங்கள் பதாதைகளில் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அடுத்த வாரம் நடைபெறும் WEF மாநாட்டிற்கு பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளதே இந்த போராட்டத்திற்கு கூடுதல் கவனம் பெற்றுள்ளதாக அமைப்பாளர்கள் தெரிவித்தனர். மாலி நாட்டைச் சேர்ந்த விவசாயியும் சமூக செயற்பாட்டாளருமான மாசா கோனே WEF தனது முக்கியத்துவத்தை இழந்துவிட்டது, உலகம் முழுவதும் வறுமையும் சமத்துவமின்மையும் அதிகரித்து வருகிறது என கூறியுள்ளார். இந்த பேரணியில் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி இங்கிலாந்து, ஸ்பெயின், ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட பல நாடுகளை சேர்ந்தவர்களும் பங்கேற்றுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை டாவோஸ் நகரை அடையும் போராட்டக்காரர்கள் அங்கு நடைபெறவுள்ள அதிகாரப்பூர்வ WEF எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் இணைந்து பங்கேற்க உள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ரயில் சேவைகள் மற்றும் உட்கட்டமைப்பு கடும் சுமையை எதிர்கொண்டு வருவதால் உடனடி முதலீடுகள் தேவை என பாசல் நகர கண்டோன், பாசல் கிராம கண்டோன், ஜெனிவா, டிசினோ கண்டோன், வெலைஸ் மற்றும் வோ ஆகிய 6 கண்டோன்கள் மத்திய அரசினால் பெடரல் கவுன்சிலுக்கு கூட்டாக கோரிக்கை விடுத்துள்ளன. நாள்தோறும் பத்தாயிரக்கணக்கானோர் வேலைக்காக ரயிலில் பயணிப்பதுடன் சரக்கு போக்குவரத்தும் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தற்போதே ரயில் வலையமைப்பு அதன் கொள்ளளவு எல்லையை எட்டியுள்ளதாக கண்டோன்கள் தெரிவித்துள்ளன. பாசல் நகரில் நடைபெற்ற பஹன் 26 தேசிய ரயில்வே மாநாட்டில் கட்டுமானம், உட்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து துறைக்கு பொறுப்பான கண்டோன் அமைச்சர்கள் இந்த கோரிக்கைக்கு கையெழுத்திட்டனர். ரயில் திட்டமிடல் சேவை வழங்கலை மையமாக கொண்டு அமைய வேண்டும் என்றும் ரயில் வலையமைப்பு விரிவுபடுத்துவதற்காக 24 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் வடக்கு தெற்கு மற்றும் கிழக்கு மேற்கு ரயில் வழித்தடங்கள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். டிசினோ கெண்டோனில் மிலான் நோக்கிய ரயில் பாதையில் கொள்ளளவும் பயண நேரமும் மேம்படுத்த வேண்டும் என்றும் பாசலில் நிலத்தடி நிலையத்துடன் கூடிய புதிய தொடர்ச்சி பாதை அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனிவா ஏரி பகுதியில் கூடுதல் ரயில் இணைப்புகள் தேவைப்படுவதாகவும் வலைஸ் கெண்டோனில் லோட்ச்பேர்க் சிம்லோன் வழித்தடத்தில் சர்வதேச ரயில் போக்குவரத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்றும் இந்த கூட்டு கோரிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜூரிச் கண்டோனில் போலீசார் 2026 ஜனவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை ஜூரிச் கண்டோனில் உள்ள ஸ்டெஃபா நகராட்சியில் 2 15 வயது இளைஞர்களை கைது செய்துள்ளனர். பொது இடங்களில் சுவர்களில் எழுத்துக்களை வரைந்து சொத்து சேதம் விளைவித்ததாக அவர்கள் மீது சந்தேகம் எழுந்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2026 ஜனவரி தொடக்கத்தில் இருந்து ஸ்டெஃபா பகுதியில் பொது இடங்களில் சொத்து சேத சம்பவங்கள் அதிகரித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜூரிச் நகரை மையமாக கொண்ட ஒரு விளையாட்டுக் கழகத்தின் பெயர் மற்றும் குறியீடுகள் பல சுவர்களில் எழுதப்பட்டு அடையாளம் தெரியாத நபர்களால் அவை மாசுபடுத்தப்பட்டதாக புகார் பதிவாகின. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் காவல்துறையில் முறையான புகார்களை அளித்துள்ளனர். இந்த புகார்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் 2 15 வயது இளைஞர்கள் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இளைஞர்கள் வழக்கறிஞர் அலுவலகம் பிறப்பித்த முன்னிலைப்படுத்தல் உத்தரவின் பேரில் வியாழக்கிழமை காலை போலீசார் இரு இளைஞர்களையும் கைது செய்து விசாரணை நடத்தினர். சுவிட்சர்லாந்து குடியுரிமை கொண்ட இந்த இருவரும் அதே நாளில் காவல்துறை காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டனர்.
இருப்பினும் சொத்து சேதம் தொடர்பாக அவர்கள் மீது இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. காவல்துறையினரின் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. சுவிட்சர்லாந்தின் ஆர்காவ் கண்டோனில் உள்ள ஜோஃபிங்கன் நகரில் உள்ள ஒரு மருந்து கடையில் இரவு நேரத்தில் நடந்த உடைப்பு சம்பவம் தொடர்பாக 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் அதிகாலை 4 மணிக்கு முன்பாக இடம்பெற்றதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. ஜொபிங்கனில் உள்ள பிஸ்டர்காசே வீதியில் செயற்படும் முல்லர் மருந்து கடையின் அலாரம் திடீரென ஒலித்ததைத் தொடர்ந்து ஆர்கவ் கண்டோன்ஸ் போலீசார், ஜொஃபிங்கன் பிராந்திய போலீசார் மற்றும் ஆராவ் நகர காவல்துறை ஆகியவை உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளன. விசாரணையின் முதலில் அடையாளம் தெரியாத 3 நபர்கள் கட்டுமான பணிகளில் பயன்படுத்தப்படும் இரும்பு கம்பியை கொண்டு கடையின் பக்கவாசல் கதவை உடைத்து உள்ளே நுழைந்தது தெரிய வந்துள்ளது. அவர்கள் பல நூறு சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள பொருட்களை திருடிக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். உடனடியாக தொடங்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது ஆராவ் நகர காவல்துறையின் ஒரு காவல் குழு தப்பிச் சென்ற 2 நபர்களை கண்டறிந்தது. குறுகிய தூரத்திற்கு பிறகு அவர்கள் ஒன்றரே ப்ரூஸ்ட்ராஸ்ட்ரே பகுதியில் உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் பிடிபட்டனர். அவர்கள் இருவரும் சந்தேக நபர்களின் விவரங்களுக்கு ஒத்ததாக இருந்தனர். இதனைத் தொடர்ந்து காவல் நாய் மலோனி உதவியுடன் சொஃபிங்கன் ரயில் நிலையம் அருகே 3வது சந்தேக நபரும் கண்டுபிடிக்கப்பட்டார். அவர்களிடமிருந்து திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் 16 வயதுடைய ஒரு மொரோக்கோ நாட்டவர் மற்றும் 15, 16 வயதுடைய 2 அல்ஜீரியா இளைஞர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மூவரும் தற்காலிகமாக காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பாக இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் தொழிலுக்கு சிறந்த டிஜிட்டல் பிரிண்ட் தீர்வு சேகார் சுவிஸ் பிரிண்டிங் மட்டும்தான். இரவில் கூட பிரகாசிக்கும் தரமான பிரிண்டிங் சேகார் சுவிஸ் பிரிண்டிங்கில் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் அனைத்து விதமான பிரிண்டிங் சேவைகளுக்கும் 30 வருடகால அனுபவம் வாய்ந்த சேகர் பிரிண்டிங் நிறுவனத்தை நாடுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081.
பேர்ன் நகரிலுள்ள பியூம்பிளிஸ்டார்சே பகுதியில் சனிக்கிழமை காலை கடை திறக்க முயன்ற விற்பனையாளர் ஒருவரை மிரட்டி பணம் பறித்த சம்பவம் தொடர்பாக சந்தேக நபரை தேடும் பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக கண்டோன் போலீஸ் பேர்ன் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் காலை 8 மணிக்கு முன்பாக நிகழ்ந்ததாக காவல்துறை கூறியுள்ளது. கடை திறக்க வந்த பெண் விற்பனையாளரை ஒரு ஆண் நபர் வழிமறித்து துப்பாக்கி காட்டி பணத்தை வழங்குமாறு மிரட்டியுள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்ட அவர் அதை வெள்ளை நிற ஷாப்பிங் பேக்கில் வைத்துக் கொண்டு கால்நடையாக தெரியாத திசையில் தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் அந்த பெண் ஊழியர் காயமடையவில்லை என்பது நிம்மதியளிக்கும் தகவலாகும். சம்பவத்துக்கு பின்னர் உடனடியாக தேடுதல் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டாலும் இதுவரை சந்தேக நபர் பிடிபடவில்லை. இதையடுத்து பொதுமக்களின் உதவியை நாடி காவல்துறை சாட்சிகள் முன்வருமாறு அழைப்பு விடுத்துள்ளது. நகரின் முக்கிய பகுதிகளில் இவ்வகை சம்பவங்கள் அரிதாக இருந்தாலும் பாதுகாப்பு குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி பெரும்பாலான மக்களுக்கு பொருளாதார ரீதியில் மிகவும் சவாலான மாதமாக இருப்பதாக புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கின்றது. கெம்பரிஸ் என்ற சுவிஸ் நிறுவனத்தின் ஆய்வின் மூலம் இந்த நிலைமை தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆய்வின்படி மக்களில் சுமார் 3இல் ஒருவர் ஜனவரி மாதத்தில் மிகவும் கவனமாகவே பணத்தை செலவு செய்கிறார்கள். இந்த நிலைமை ஜனவரி ஸ்லம்ப் என அழைக்கப்படுகிறது. பொதுவாக கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக அதிகமாக செலவு செய்ததால் ஜனவரியில் சிக்கல் ஏற்படுகின்றது என்ற எண்ணம் இருந்தாலும் உண்மையான காரணம் அதுவல்லவென ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. வரிகள், காப்பீட்டு கட்டணங்கள், பொது போக்குவரத்துக்கான பஸ் கட்டணங்கள் போன்ற கட்டாய செலவுகளே ஜனவரி மாதத்தில் மக்களின் பொருளாதாரத்தை அதிகமாக பாதிக்கின்றன. குறிப்பாக குறைந்த வருமானம் கொண்ட 18 முதல் 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் உள்ளவர்கள் இந்த பொருளாதார அழுத்தத்தை அதிகமாக அனுபவிப்பதாக ஆய்வு தெரிவிக்கின்றது. சுவிட்சர்லாந்து போன்ற உயர்ந்த வாழ்க்கை செலவு கொண்ட நாட்டில் ஆண்டின் தொடக்கத்திலேயே ஒரே நேரத்தில் பல கட்டணங்கள் செலுத்த வேண்டிய நிலை உருவாகுவதால் ஜனவரி மாதம் பலருக்கு பண நிர்வாக சவால்களை கொண்டு வருவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து உலக அரசியல் மற்றும் சர்வதேச நிகழ்வுகள் அவரை மையமாக கொண்டு இயங்குவது போன்ற ஒரு நிலை உருவாகியுள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். அவரது வசதிக்காக G7 உச்சி மாநாட்டின் திகதி கூட மாற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள உலக பொருளாதார மன்ற கூட்டம் தொடர்பில் மாறுபட்ட நிலைப்பாடு ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த மாதம் சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெறவுள்ள வேர்ல்ட் எக்கனாமிக் போரம் மாநாட்டில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பங்கேற்கவுள்ளார். இருப்பினும் அவரது வருகையால் மாநாட்டின் செயல் திட்டத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படாது என ஆண்ட்ரே காஃப்மன் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உலக பொருளாதார மன்ற மாநாட்டின் நிகழ்ச்சி நிரல் ஏற்கனவே முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டு விட்டதாகவும் அதில் ட்ரம்ப் கலந்து கொள்வதால் எந்த மாற்றமும் செய்யப்படாது எனவும் கருத்து வெளியிட்டிருந்தார். உலகளாவிய பொருளாதாரம், காலநிலை மாற்றம், அரசியல் நிலைத்தன்மை உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் குறித்து விவாதிப்பதே இந்த மாநாட்டின் முதன்மை நோக்கம் என்றும் தனிநபர் ஒருவரின் வருகை காரணமாக அதன் திசை மாறாது என்றும் அவர் கூறியுள்ளார். உலக தலைவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் பொருளாதார நிபுணர்கள் ஒன்று கூடும் இந்த டாவோஸ் மாநாடு உலக பொருளாதார போக்குகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்காற்றி வரும் நிலையில் ட்ரம்பின் பங்கேற்பு கவனத்தை ஈர்த்தாலும் மாநாட்டின் அடிப்படை செயல் திட்டம் மாறாது என்பதே உலக பொருளாதார மன்றத்தின் தெளிவான நிலைப்பாடாக காணப்படுகிறது. டாவோஸில் நடைபெறவுள்ள உலக பொருளாதார மன்ற மாநாட்டை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளின் ஒரு பகுதியாக அமெரிக்க விமானப்படை விமானங்கள் சுவிட்சர்லாந்திற்கு வரத் தொடங்கியுள்ளன. இந்த முன்னேற்பாடுகள் மாநாட்டின் முக்கியத்துவத்தையும் உலக தலைவர்கள் பங்கேற்க உள்ளதையும் சுட்டிக்காட்டுவதாக கருதப்படுகிறது. புதன்கிழமை பிற்பகல் அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான C-17A Globemaster 3 போக்குவரத்து விமானம் ஜூரிச் ஏர்போர்ட் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. ஏற்கனவே பல C-17 விமானங்கள் சுவிட்சர்லாந்தை வந்தடைந்துள்ள நிலையில் நேற்று முன்தினம் மேலும் ஒரு விமானம் வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போயிங் நிறுவனம் தயாரித்த C-17 Globemaster 3 என்பது துருப்புக்கள், கனரக உபகரணங்கள் மற்றும் பெரிய அளவிலான சரக்குகளை ஏற்றி செல்லக்கூடிய 4 இயந்திரங்களை கொண்ட பல்நோக்கு ராணுவ போக்குவரத்து விமானமாகும். இவ்வகை விமானங்கள் பெரும்பாலும் பாதுகாப்பு மற்றும் தளவாட நடவடிக்கைக்காக பயன்படுத்தப்படுகின்றன. இதனிடையே நேற்று பிற்பகல் டுபென்ட்ரோஃப் ஏர்பேஸ் விமான நிலையத்தில் 4 சிகோர்ஸ்கி UH-60 Black Hawk ஹெலிகாப்டர்களும் தரையிறங்கியுள்ளன. டாவோஸில் நடைபெறவுள்ள வேர்ல்ட் எக்கனாமிக் போரம் மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி உள்ளிட்ட முக்கிய பிரபலங்கள் பங்கேற்க உள்ள நிலையில் இந்த ராணுவ விமானங்களின் வருகை பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதை காட்டுகின்றது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்தி. மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்கின்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.